Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், மஞ்சுளா நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய 11 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் ரிக்ஷாக்காரன் 1971இல் வெளிவந்த படம். எம்ஜிஆர் மஞ்சுளா நடித்த படம். இந்த படம் 161 நாள் வரை ஓடியது. அடுத்து இதய வீணை 1972இல் வெளிவந்த படம். எம்ஜிஆர் மஞ்சுளா நடித்த படம். இந்த படம் 120 நாள் ஓடியது. அடுத்து எங்கள் தங்கராஜா 1973இல் வெளிவந்த படம். சிவாஜி மஞ்சுளா நடித்த படம். இந்த படம் 110 நாள் ஓடியது. அடுத்து உலகம் சுற்றும் வாலிபன் 1973இல் வெளிவந்த படம். எம்ஜிஆர் மஞ்சுளா நடித்த படம். இந்த படம் 217 நாள் வரை ஓடியது. அடுத்து என் மகன் 1974இல் வெளிவந்த படம். சிவாஜி மஞ்சுளா நடித்த படம். இந்த படம் 100 நாள் ஓடியது. அடுத்து நேற்று இன்று நாளை 1974இல் வெளிவந்த படம். எம்ஜிஆர் மஞ்சுளா நடித்த படம். இந்த படம் 120 நாள் ஓடியது. அடுத்து நினைத்ததை முடிப்பவன் 1975இல் வெளிவந்த படம். எம்ஜிஆர் மஞ்சுளா நடித்த படம். இந்த படம் 120 நாள் ஓடியது. அடுத்து அவன்தான் மனிதன் 1975இல் வெளிவந்த படம். சிவாஜி மஞ்சுளா நடித்த படம். இந்த படம் 110 நாள் ஓடியது. அடுத்து மன்னவன் வந்தானடி 1975இல் வெளிவந்த படம். சிவாஜி மஞ்சுளா நடித்த படம். இந்த படம் 120 நாள் ஓடியது. அடுத்து உத்தமன் 1976இல் வெளிவந்த படம். சிவாஜி மஞ்சுளா நடித்த படம். இந்த படம் 100 நாள் ஓடியது. அடுத்து நீயா 1979இல் வெளிவந்த படம். கமல் மஞ்சுளா நடித்த படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. ஆக இந்த 11 படங்களும் மஞ்சுளா நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இதற்கு பின்னால் மஞ்சுளா வயதான வேடங்களில் நடிக்க ஆரம்பித்து விட்டார். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.